Hi friends, welcome to Sibi Ulagam. இன்றைக்கி வந்து பார்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ground floor, first floor, second ஃப்ளோரில் வந்து ஹெட்ரூமை க்ளோஸ் பண்ணுவோம்ல, அந்த காங்கிரீட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் நீட்டி விட்டு ஓப்பன் தெரஸ் மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான காங்கிரீட் டே தான் இன்றைக்கி. ஸோ எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி காலையில் வந்து காங்கிரீட் போடணும், அதுதான் வேலை நடந்துகிட்ருக்குது. எல்லா ஃப்ளோருக்கு காங்கிரீட் போடும்போதும் நான் மொதல் ஆளாக காலையிலே வந்துடுவேன். அதே மாதிரி தான் இந்த ஃப்ளோருக்கு காங்கிரீட் போடும்போதும் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது பெரிய காங்கிரீட்லாம் கிடையாது, சின்னதுதான்னாங்க. எதுவாக இருந்தாலும் நான் வருவேன்னு சொல்லி குட்டீஸை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் காலையிலே அவங்க கூடயே வந்துட்டேன். ஸோ நான் அங்கே இருந்தேன்னா எல்லாருக்கும் டீ கொடுப்பாங்கல்ல, அப்போ எனக்கும் டீயும் பிஸ்கட்டும் தந்தாங்க. சரி, ரொம்ப நேரமாக இந்த பிள்ளை பாவமாக உட்காந்துருக்கே, இவளுக்கும் சாப்பாடு ஏதாவது கொடுப்போம்னு நினச்சிட்டாங்க போல். ஸோ நான் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு காங்கிரீட் எப்படி போடுறாங்கன்னு உட்காந்து அந்த வெயிலேருந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு கடையில் பிரியாணி போட்டிருந்தாங்க, விறகடுப்பு பிரியாணின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னா அதை சாப்பிடணும்னு ஆசை வந்துடுச்சு. ஸோ அதையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நான் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன்.
நல்லா இருக்கா? பரவாயில்ல, உள்ள எல்லாம் பூசியாச்சு. அந்த பாத்ரூம் மட்டும் இன்னும் பூசலை, மற்றபடி எல்லாம் பூசியாச்சு. பூசியாச்சு, சர்வீஸ் ஏரியாவும் பூசியாச்சு. அப்புறம் பின்னாடி ஒரு சைடு வெளியிலையும் பூசியாச்சு. அப்புறம் இந்த கம்பெல்லாம் கட்டியிருக்காங்க. இனிமேல் மண்டே வந்து இந்த சைடு பூசுவாங்க. மேலே அந்த மேலெலாம் நான் ஏறிக்கிட மாட்டேன், எப்பா எனக்கு பயம். ஸ்டெப்ஸு போட்டால் மட்டும்தான் நான் ஏறிக்கிடுவேன். இப்போ மேலேயும் பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். டன் டன் டாயிங். அப்பாடா அப்பாடா, மேலே வந்தாச்சு. புது டியூப்பா? ம், இதான் காங்கிரீட் போட்டது அன்னைக்கு அந்த பிளேஸ். ரெண்டு நாள் ஆகுது போட்டு. ஆமாம், ஏன்னா இந்த இடமும் நல்லா பெருசாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஓகே, சண்டேயும் கூட கொஞ்சம் சில இடத்துல வேலை நடக்குது. ஆ, நானா மேலே ஏறணுமா? ஏறிடுவேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்க. சும்மா வேணா நாலு ஏழு படி ஏறி மேலே எட்டி பார்த்துட்டு ஓடி வந்துட்டா? ஆ ஓகே. நான் கிட்டத்தட்ட வந்து பத்து நாள் ஆகுது தெரியுமா, பத்து நாள் கழிச்சு பார்க்குறேன்னு நினைக்கிறேன். இங்கே இவ்வளோ தான் பூசியிருக்காங்க. அப்பாடா. ம், தூறல் போடுது. ஆமாம், அந்த சைடு போய் பா. ஆ போட்டாச்சு தார்ப்பா. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, லைட்டாக தூறல் போடுது. ஏற்கனவே ஒரு நல்ல மழை அடிச்சுது. ஓகே, உள்ளே எல்லாமே பூசியாச்சு. அப்பப்போ இதில் ஏறதுக்கு இன்னும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. கொஞ்சம் பழகிட்டு இருந்தாலும் பயமாக இருக்குது. ஓகே, உள்ளே எல்லாம் பூசியாச்சு, மேலேயும் பூசியாச்சு. வெளியில் பூசிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இருட்டிட்டு தான் இருக்குது, மழை வரும்.
கிச்சன் இடம்
ஆ ஆ செல்ஃப் வச்சுருக்காங்கல்ல. ஓ, நான் செல்ஃப் வச்ச அப்புறம் பார்க்கல. கரெக்டு. ஓ, செல்ஃப் செல்ஃப் இல்லை, செல்ஃப் வைக்கிறதுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ஓகே, இங்கே பசங்க தங்கியிருக்காங்க. ஸோ பேக்கெல்லாம் பாத்ரூமில் தொங்க விட்ருக்காங்க. அப்பா, இந்த இடம் இவ்வளோ குப்பையாக கிடக்கு. இங்கே வந்து பசங்க தங்கியிருக்காங்க, அதனால் சமைச்சு சாப்பிட்றாங்க. இப்போ சாப்பாடெலாம் வச்சுருக்காங்க போல். ம் ஓ, இங்கேயும் ஒரு செல்ஃப் வச்சுருக்காங்க. செல்ஃப் வைக்கிறதுக்கு இடம் கட்டியிருக்காங்க. இதில் ஏதாவது கல் வைக்கணும். ஓகே, அப்புறம் இங்கே தங்கி இருக்கிறதுனால அவங்க ஆஹா பாருடா சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. ஓ, ஃபேன் வேறு தொங்க விட்ருக்காங்க. சூப்பரு, ஜாலியாக. பாய், கொசு வலை, வெளிச்சம் வரக்கூடாதுன்னு அடைச்சிருக்காங்க. ம் கிச்சன் பார்க்கலாம். கிச்சனில் வந்து கவுண்டர் டாப் போட்டிருக்காங்க. ஓகே, சரி, ஓகே, அவ்வளோதான், நல்லா இருக்கு. இவருக்கு இந்த டிப்ஸை சொல்லிடலாம். சின்மா சொல்லு, சின்மா என்ன செய்யணும்? இந்த மாதிரி சின்ன வெடிப்பு வெடிப்பாக திருற மாதிரி அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுமா. நல்லா தண்ணி ஊற்றி அதை க்யூரிங் பண்ணணும். அப்போ தான் நம்ம வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். பாருங்கள் எப்படி பூமி பொழந்த மாதிரி நல்லா தெரியுது. அது ஒரு டிப் உங்களுக்கு. அதனால் நாங்கள் நல்ல தண்ணி ஊற்றி பத்தாக்குறைக்கு எங்கள் வீடு வந்து மழையிலையும் நல்லா நனைஞ்சி இருக்குது. ஓகே, நம்ம மேலே போய் பார்க்கலாம். மேலே போயிட்டுருக்கோம். மேலேயும் உள்ள எல்லாம் பூசிட்டாங்க. நான் எல்லாமே பாசி பிடிச்சி போச்சு. தண்ணி ஊற்றி ஊற்றி பாசி பிடிச்சிருச்சு போலயே. இப்போ நமக்கு வெளியில தான் வேலை நடக்குது. உள்ள உள்ள எல்லாமே பூசியாச்சு.
எஸ், சூப்பராக எல்லாம் பூசியாச்சு. இது கிச்சன், இது வந்து சர்வீஸ் ஏரியா.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஓ ஓகே.
இந்த பாத்ரூமில் இன்னும் தண்ணி இருக்குதே. இந்த பாத்ரூமுக்கு எப்படி போகிறது? சரி, பாத்ரூமுக்கு எப்படி போகிறது? இல்லை அந்த ரூமுக்கு எப்படி போகிறது? போக முடியாது. இங்கேருந்தே பார்த்துக்கோங்க, எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ தலை நம்ம ரூமுக்கு போய் பார்க்கட்டும். ம் இதான் நம்மளோட ரூம், இதான் மாஸ்டர் பெட்ரூம். ம் ஐயோ, அளந்துட்டு வரணும்னு நினச்சி மறந்துட்டேனே. இதில் ஒரு கபோர்டு வரும். அளந்துட்டு வரணும்னு நினச்சி மறந்துட்டேன். சும்மா பாத்ரூம். இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம். எல்லாம் இருட்டாக இருக்கும். ஓகே, நம்ம உட்காந்துட்டு இருந்த ஜன்னலுக்கு ஜன்னல் வச்சுட்டாங்க. இனிமேல் இதில் உட்கார முடியாது. வச்சிட்டாங்க. நம்ம ஒரு தடவை இந்த ஜன்னல் பக்கத்தில் இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துருந்தோம்ல, அதில் ஜன்னல் வச்சுட்டாங்க. பட் இருந்தாலும் இதில் சைடு கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால நம்ம சும்மா இப்படி உட்காந்துக்கலாம். இப்போதைக்கு ஒழுங்காக கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது, பிடிச்சிட்டு கஷ்டப்பட்டு உட்காந்துக்கலாம். பட்டு நமக்கு இதில் தான் கட்டில் வரும். ஸோ இது இதில் உட்கார முடியாது. இருந்தாலும் இது ஒரு நல்ல இடம்தான். இன்னும் மேலே போய் பார்க்கலாம். அப்படியே கீழே இருந்து மேலே வரைக்கும் ஏறணும்னா ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான். அப்பா வந்தாச்சு. இன்னும் பிரிக்கலை நமக்கு. இந்த இதில் காங்கிரீட் போட்டோம்ல, அது இன்னும் பிரிக்கலை. இந்த சண்டே தான் பிரிக்கிறாங்க. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு. ஸோ இங்கேயும் பூசுகிறாங்களா? சரி, ஓகே. மேலே இந்த சைடு மட்டும் இன்னும் கெட்டலையா?
ஆனா இன்னும் நைட்டு வருமா?
ஓகே, இன்னைக்கு வந்து வீடு பார்த்தாச்சு. படபடன்னு அவசர அவசரமாக வேலைகள் நடந்துட்டுருக்கு. மழை வர மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு நாள் பார்க்கலாம். இந்த ஹோம் சீரீஸோட அப்டேட்ல இன்னொரு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இனிமே என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இது என்ன ஒரு டூ டூ த்ரீ டேஸ் கழித்து வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் நான். சைட்லலாம் பூசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பெயிண்டரையும் கூப்பிட்டுருந்தோமா, அவங்களும் உடனே வந்துட்டாங்க. சரி இருக்கிற இடத்துல நாங்கள் பெயிண்ட் அடிச்சுட்டு போகிறோங்கிற மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் ஒன்று அடிப்பாங்கல்ல, அந்த லேயர் அடிச்சிட்டாங்க. எங்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து உள்ளேயும் வெளியிலையுமே ஆள் விட்டுருந்தோம். உள்ளே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம உள்ளே ஏற்கனவே எல்லாமே பூசியாச்சு. உள்ளே செல்ஃபெல்லாம் போட்டுட்டாங்க. அப்புறம் உள்ளேயும் ஒயிட் வாஷ்லாம் பண்ணிட்டாங்களா, கொஞ்சம் பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு தெரிஞ்சிச்சு. மேலே டேங்கு வேறு கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இப்போ நடந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சிங்கு வச்சாச்சு, கிரானைட் போட்டாச்சு, கீழே செல்ஃபெல்லாம் வைக்கிறதெல்லாம் வச்சாச்சு. அந்த ப்ளம்பிங் அந்த பைப் வரணும்ல, அதுக்கான ஒர்க்கும் பண்ணியாச்சு. ஸோ கீழே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா ஒர்க் நடந்திருக்கு.
இதெல்லாம் பூசின பிறகு சூப்பராக தான் இருக்குன்னு. இப்போ நிறைய இடம் இந்த மாதிரி இருக்குது. நல்லா பூசியாச்சு எல்லாமே சைடில். ஸ்டெப்ஸ் மட்டும்தான் பூசலை, அது மட்டும்தான் இருக்குது.
இங்கேயா? என்ன வேலை இன்னைக்கு? என்ன வேலை சொல்லுங்க.
My God, இது பிரித்த பிறகு நான் இப்போ தான் பார்க்குறேன்.
இல்ல இல்ல, இன்னைக்கு வரேன்னு சொல்லிருந்தீங்களா? அதான் என்னாச்சு?
நல்லா இருக்குது. பெரிய இடமா? ஓகே,
நான் எங்கண்ணா சொன்னேன்?
நல்லா காற்று வரும் போல இருக்குங்க.
நேரத்துக்கு வரேன்னு சொல்லிருந்தீங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்கண்ணா.
பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.